alerts24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதி ஏப்ரல் 19ன்னு நிர்ணயம் செய்து வேட்பாளர்கள் எல்லாருமே களத்தில் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுட்டு வராங்க. தமிழகம் 39 தொகுதிகள், புதுவை ஒரு தொகுதி உட்பட 40 தொகுதிகளுக்குமான தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெறப்போகுது. இந்த சூழ்நிலையில இந்த 40 தொகுதிகளுக்குமான கள நிலவரம் என்ன, எந்தெந்த தொகுதியில யாரெல்லாம் வேட்பாளர்களாக களமிறங்குகிறார்கள், முக்கிய கட்சியான பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, நாம் தமிழர், இந்த 4 முனை போட்டியில இந்த 4 கட்சிகளினுடைய வேட்பாளர்களின் பலம் என்ன, பலவீனம் என்னன்னு பார்க்குறோம். இந்த வீடியோல வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு, வேலூர் தொகுதி வேட்பாளர்களினுடைய பலம் பலவீனம் என்னன்னு பார்த்துட்டு வரோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 39 நாடாளுமன்ற தொகுதியில் 8வது தொகுதியான வேலூர் தொகுதியில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், அணைக்கட்டு, கீழ்வைத்தின்குப்பம் தனித்தொகுதி, குடியாத்தம் தனித்தொகுதி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய வாணியம்பாடி, ஆம்பூர்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இங்கே இருக்குங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக 2019 பொது தேர்தல் முடிவுகளில் திமுக சார்பாக போட்டியிட்ட அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் 47% வாக்குகளோட மொத்தமாக 4,85,340 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணி வேட்பாளரான புதிய நீதி கட்சியினுடைய ஏசி சண்முகம் 4,77,199 வாக்குகள் பெற்றார். நாம் தமிழர் கட்சிக்கும் இங்கே கணிசமான வாக்குகள் கிடைத்தது. வேலூர் தொகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்திய சுதந்திரத்துக்கு வித்திட்ட சிப்பாய் புரட்சி நடைபெற்ற இடம் வேலூர் கோட்டை. கர்நாடகா மற்றும் ஆந்திரான்னு இரு மாநில எல்லைகள் வேலூரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. கர்நாடகாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பாலாறு சென்னை அருகே வங்காள விரிகுடாவில் கடலில் சேருகிறது. இந்த பாலாறு ஆற்றின் பெரும்பகுதி வேலூர் மாவட்டத்தில் தான் ஓடுது. ஜலகண்டேஸ்வரர் கோவில், தங்க கோவில், ஜவ்வாது மலைன்னு தமிழகத்திலேயே அதிக வெப்பநிலை பதிவாகும் பகுதியாக வேலூர் இருக்கு. ஆம்பூர் பிரியாணின்னு வேலூருக்கு நிறையாவே அடையாளங்கள் இருக்கு. இங்கிருந்து பெங்களூருவும் திருப்பதியும் குறைந்த தூரத்திலேயே பயணம் பண்ண முடியும். இஸ்லாமியர்கள், பட்டியலினத்தவர்கள், வன்னியர்கள்னு பெரும்பான்மை சமூகங்களாக வாழ்ந்துட்டு வராங்க.
2024 வெளியான இறுதி வாக்காளர் பட்டியலின்படி வேலூர் தொகுதியோட மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 12,70,000ன்னு சொல்லலாம். இதில் ஆண்கள் 6,13,000 பேரும் பெண்கள் 6,56,000 பேரும் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கக்கூடிய வேட்பாளர்கள்னு பார்த்தா திமுக கூட்டணி சார்பாக திமுக சார்பாக கதிர் ஆனந்தும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில போட்டியிடக்கூடிய புதிய நீதி கட்சி வேட்பாளர் ஏசி சண்முகமும், அதிமுக சார்பாக பசுபதியும், நாம் தமிழர் கட்சி சார்பாக மகேஷ் ஆனந்தும் போட்டி போடுறாங்க. வேலூர் தொகுதியோட கள நிலவரம்னு பார்த்தா திமுக அதிக முறை வெற்றி பெற்ற தொகுதியாக வேலூர் இருக்கு. இங்க சிட்டிங் எம்பி கதிர் ஆனந்த் மீண்டும் களமிறங்கியிருக்கிறாரு. துரைமுருகனின் மகன் என்பதும் சிறுபான்மையினரின் வாக்குகளும் அவருக்கு பிளஸ்ஸா பார்க்கப்படுது. திமுக அரசினுடைய சாதனைகளை எடுத்துரைத்து அவர் வாக்குகள் சேகரிக்கிறது அவருக்கு பிளஸ்ஸா இருந்தாலும் இந்த மூன்றாண்டு திமுக ஆட்சி மேலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி திமுகவிற்கு மைனஸாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கதிர் ஆனந்த் வாக்கு சேகரிக்கும் போது குறிப்பாக பெண்களை பார்த்து முகம் பளபளப்பாக இருக்கிறதா, சிங்கார் குங்குமம் வைத்துள்ளீர்களா, நீங்கள் பளபளப்பாக வருவதற்கு காரணம் 1000 ரூபாய் கிடைச்சிருச்சா அப்படின்னு அவர் கேட்ட அந்த ராகம் பெரும்பாலும் பெண்களை ரொம்பவே இரிட்டேட் செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இவருடைய இந்த பிரச்சார யுக்தியை திமுகவினரே ரசிக்கலனும் கூட்டணி கட்சிகளும் இதை மனதுக்குள்ளேயே கண்டிக்கிறதாகவும் பொதுமக்கள் கிட்ட திமுகவிற்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் செய்திகள் பார்க்கிறோம். கடந்த முறை அதிமுக வேட்பாளராக களமிறங்கிய ஏசி சண்முகம் தற்போது பாஜக வேட்பாளராக களமிறங்கிறார். இந்த தொகுதியில தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. ஏற்கனவே போன தேர்தலில் சுமார் 8000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோல்வி அடைஞ்சாரு. 2014 தேர்தலையும் வெற்றியை நெருங்கி வந்து தோல்வி அடைஞ்சாருன்னு சொல்லலாம். இந்த முறை வெற்றி பெற்றாகணுங்கிற முனைப்போட கடந்த ஓராண்டாகவே இந்த தொகுதியை குறி வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதிமுக சார்பாக பசுபதியும் நாம் தமிழர் கட்சி சார்பாக மகேஷ் ஆனந்தும் போட்டி போடுறாங்க. இந்த தொகுதியை வேலூர் பிரதான போட்டி பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே தான் அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல முடியும். இந்த இரண்டு கட்சிகளுக்கு தான் நெக் டு நெக் ஃபைட் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்றைய கள நிலவரப்படி மாறுது. தேர்தலுக்கு இன்னுமே 15 நாட்கள் இருக்கக்கூடிய தருணத்துல இந்த சூழல் மாறுவதற்கான வாய்ப்புகளும் பார்க்கப்படுது.